அமைதியான ஒரு கிராமத்தில் சோமன் மற்றும் ராஜன் என்ற இரண்டு பால்ய நண்பர்கள் சகோதரர்களைப் போல் இருந்தனர். அவர்கள் ஒன்றாக சாப்பிடுவார்கள், ஒன்றாக வேலை செய்வார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒருவருக்கொருவர் ஆதரவளித்து வாழ்ந்தனர். சோமன் ராஜனை மிகவும் நம்பினார். அவர் வணிகத்திற்காக பயணம் செய்ய வேண்டிய போதெல்லாம் தனது மனைவி கலாவையும் குழந்தைகளையும் ராஜனின் பராமரிப்பில் விட்டுச் செல்வார். ஆனால் ராஜன் காலப்போக்கில் தனது மனதில் இருண்ட எண்ணங்கள் வளர அனுமதித்தார். கலாவின் கருணை மற்றும் அழகு அவரை ஈர்த்தது. அது தவறு என்று அவருக்கு தெரிந்திருந்தாலும் அதை அவள் கவனிக்க மாட்டாள் என்று எதிர்பார்த்து மறைமுக நோக்கங்களுடன் அவளிடம் பேசத் தொடங்கினார். புத்திசாலி மற்றும் விசுவாசமுள்ள கலா உடனடியாக அவரது அவமரியாதையை உணர்ந்து அனைத்து தொடர்புகளையும் நிறுத்திவிட்டாள். மனம் உடைந்த கலா தனது கணவர் திரும்பி வந்ததும் உண்மையை சொன்னாள். சோமனால் அதை நம்ப முடியவில்லை. ராஜனை பார்த்து, நீயா ராஜன், என் நம்பிக்கையை ஒரு நொடியில் களங்கப்படுத்தி விட்டாயே என்று கண்ணீருடன் கேட்டு அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினார். துரோகம் பற்றி கிராமத்திற்கு தெரிய வந்தது. கிராமப் பெரியவர் விளிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். நம்பிப் பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான் என்று கூறி ராஜனை கிராமத்திலிருந்து ஒதுக்கி வைத்தார். யாரும் அவரிடம் பேசுவதில்லை. யாரும் அவரை விழாக்களுக்கு அழைப்பதில்லை. அவர் தெருக்களில் தலை குனிந்து ஒரு நடை பிணமாகவே வாழ்ந்தார்.